எக்ஸாம்பிள் நூறு குட்டி நீங்க வச்சிருந்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபா உறுதியா எடுக்கலாம் பரண் மாதிரி போட்டிருக்கீங்க இது என்ன சார் புதுசா சீப் அண்ட் பெஸ்ட்ல பண்ற மாதிரி தான் பத்து பாக்ஸ் போட்டால் அவ்வளவு தூர்த்து வந்துருது இவாயிரத்தி ஐநூறு ரூபா தான் ஆமா குட்டி நல்ல குட்டியா இருந்ததுன்னா மினிமம் அஞ்சு கிலோ டு ஆறு கிலோ வரைக்கும் இன்கிரீஸ் ஆகுது என்ன கிட்ட போட்டிருக்கீங்க இதுல நம்ம வெயில் தயத்துல பாத்தீங்கன்னா வெக்க கீழே இறங்காது ரெண்டு வருஷமா நான் இதான் பயன்படுத்திட்டு இருக்கேன் எல்லாம் போகாதோ மேட்ச்சு எல்லாம் போகாது ஒன்ல மட்டும் தான் காலையில ஒருத்தரப்பு சாயந்தரம் ஒருத்தரப்பு தீவனத்துல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மிச்சம் பண்றீங்களோ அதுல உங்க லாபம் அதிகமாகும் செட்ல முதலீடு பண்ற நம்ம எவ்வளவு எவ்வளவு கம்மி பண்றமோ அளவுக்கு நல்லது குட்டில அதிகம் பண்ணிக்கணும் பின்னாடி தோட்டத்துல நம்ம எஸ்கே ஆட்டு பண்ணின வச்சு நடத்திட்டு இருக்கோம் இதுல எண்ணிக்கை வந்து ஒரு நூத்தி அறுபத்தஞ்சு குட்டி இருக்குதுல நம்ம ஆந்திரால இருந்து கோங்குமாங்க ஆந்திரா கொங்கு கர்நாடகா கொங்குபாங்க அந்த ரெண்டு பிரீடும் ஆகி கிடக்கு டைரக்டா ஆந்திராவே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுறது இங்க வந்து நம்ம பதினஞ்சு கிலோ குட்டி வந்து இன்னைக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு நம்ம ஊர்ல அங்க வந்து இருபத்தஞ்சு கிலோ குட்டியே நம்ம வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுவா ஏழாயிரூவா எட்டு வந்துரலாம் பத்து கிலோ இங்கோட கூட இடம் இருக்க குட்டியே நமக்கு வந்து ஜோடி பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைச்சிருவாங்க உண்மையாவா உண்மையா வண்டி வாடகையோட சேர்த்தீங்கனாலும் ஒரு குட்டி மேல வண்டி வாடகை நானூறு தான் ஊரு குட்டி வந்து ஒரு ஆறு மாசம் குட்டி கிடக்கு அது வந்து மூணு மூணு மாசம் ஆயிட்டு அந்த குட்டி வந்து நூறு நாள் நெருங்கிட்டு ரெண்டு நாள் நூறு நாள் ஆயிரும் எழுபது குட்டி பக்கத்துல ஒரு ஒரு மாசம் ஆவது எடுத்துட்டு வந்து அப்ப எடுக்கும்போது என்ன ரேஜ்ல எடுத்தீங்க எடுக்கும்போது எல்லாமே இருபத்தி ரெண்டு கிலோ இருபது கிலோ ஜோடி வந்து மூணு ஆயிரத்தி ஐநூறு குட்டிய வச்சுக்கிட்டு ஏழாயிரம் எட்டாயிரம் வியாபாரிகளும் இருக்கதான் செய்யறாங்க அப்போ நம்ம பாக்கும்போது நம்ம இருபத்தஞ்சு கிலோ குட்டியை நமக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு அங்க நம்ம அங்கேயே போய் எடுப்போம் அப்படின்னு அங்க எடுக்க ஆரம்பிச்சாச்சு நமக்கு ரெண்டே மாசத்துல குட்டி முப்பது ஆயிரும் இது வந்து நம்ம வந்து ஆர்டர் தான் கறி கொஞ்சம் குட்டி வந்து நல்ல கலர் குட்டியா இருந்ததுன்னா அதை அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு பக்ரீத் வச்சுக்கிடுவோம் எம்ப கிலோ மேல வந்துடும் பொண்ணிலேயே வருமா எம்ப கிலோ தாராளமா வரும் போன வருஷம் எல்லாம் வளர்த்து வித்துருக்கேன் வீடியோனாலும் உங்கள்கிட்ட காமிக்க எல்லாமே எம்ப குழு மேலதான் வித்தேன் போன வருஷம் மேல பிள்ளைய சந்தையில கொண்டு வந்து குடுத்துருக்க நீங்களே உங்க வீடியோல எடுத்திருக்கீங்க இன்னைக்கு தீவனத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் போயிருச்சு ஐம்பது கிலோ பேக் சரிங்களா நம்ம இதுலயும் கம்மி பண்ணலாம்னு பாக்கும்போது நம்ம சோழநேத்து போட்டு அடுத்து இது பண்றது அதுல பெரிய லெவல்ல வெயிட் கேன் கிடையாது அப்புறம் நமக்கு டிஎம்ஆர்னு ஒரு இது வந்துச்சு பாத்துக்கணும் அது காஸ்ட் காஸ்ட்வைஸா பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஐம்பது கிலோ பையன் ஆயிரம் ரூபாய் டிரான்ஸ்போர்ட் சேர்த்து ஒரு ஆயிரத்தி நூறு ரூபா வந்துருந்து வைங்க மாசம் மினிமம் அஞ்சு கிலோ மேக்சிமம் ஆறு கிலோ ஏறிடுது நல்ல ஜாதி குரான குட்டியா இருந்தா ஆறு கிலோ உறுதியா ஏறிடுது ஒரு கொஞ்சம் மீடியமான குட்டி ஒரு அஞ்சு கிலோ ஏறுது மூணு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க வீடியோ வேணா காமிக்க இந்த குட்டி எல்லாம் மூணு இப்போ இது எப்படி முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும் முடி இல்ல உயிரிட ஆமா உயிரிட முப்பத்தஞ்சு கிலோவுக்கு மேல இருக்கும் இது முடி இல்ல அதனால உங்களுக்கு சின்ன குட்டி மாதிரி தெரியுது இட போட்டு பாத்துதான் நான் பாத்துதான் சரி ஆரம்பத்துல என்ன தீவனம் கொடுத்தீங்க வெளிய வந்து இந்த பொட்டு அந்த இதெல்லாம் விற்காங்க எல்லாம் கலந்து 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 விற்காங்களா அப்புறம் சைலேஜ்ல போனோம் சைலேஜ் பெரிய லெவல்ல இது இல்ல அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு இந்த தீவனம் பேஸ்புக்ல பார்த்து அதை எடுத்தோம் அதுல நமக்கு நல்ல ரிசல்ட் இருந்துச்சு சரி அதே கண்டினியூ பண்ணுவோன்ட்டு ரெண்டு வருஷமா டிஎம்ஆர் தவிர வேற எதுவுமே நம்ம ஆடுக்கு போறது கிடையாது வேற ஒரு தீவனம் கொடுக்குறது இல்லை ஒரு தீவனம் கிடையாது வேலை செலவு ரொம்ப மிச்சம் டெய்லி காலையில சார்ந்த செட்டை கிளீன் பண்ணிடணும் அப்பதான் ஆடு ஆரோக்கியமா இருக்கும் கிளீன் பண்ணிட்டு இறைய போட்டு போய் வேண்டியதுதான் வேண்டியதான் வேலை ஆட்களுக்கு அதுதான் வேலை அதுக்கப்புறம் சாயந்திரம் நாலு மணிக்கு வந்து தூத்துட்டு இற போட்டு போயிடும் ரெண்டே வில தான் அந்த புண்ணா கின்னாக்கு ஒண்ணுமே தேவை கிடையாது ஏன்னா இதுல எல்லாமே நமக்கு நம்ம இருக்கு தீவனத்துல என்ன பிளஸ் பாயிண்ட்னா நம்ம எப்பவுமே வெளியே இருந்து ஒரு குட்டியை எடுத்துட்டு வரும்போது அது அங்க ஒரு தீவனம் தின்னு இருக்கும் இங்க வந்து ஒரு தீவனத்தை சாப்பிடும்போது குட்டிக்கு வயிறு சேட்டை பண்ணி சில குட்டி வந்து லூஸ் மோஷன் போகும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் ஆரம்பத்துல இது எல்லாத்துக்குமே நடக்கும் இந்த இர இந்த தீவனத்துல அந்த பிரச்சனை இல்ல கொண்டு வந்த உடனே நீங்க போட்டாலும் எவ்வளவு தின்னாலும் வயிற்று சில இதுக்கு வயிறு செம்மி வயிறு ஊதி திங்காம நிக்கும்லாம் அந்த பிரச்சனை கிடையாது தீவனம் செட் ஆகாம வயித்தால போயிட்டு அந்த பிரச்சனை கிடையாது அது ஒண்ணு இதுல வந்து நமக்கு வந்த உடனே நம்ம குட்டிக்கு நம்பி வைக்கலாம் நான் ரெண்டு வருஷமா பண்ணிட்டு தானே சொல்றேன் ஆமா நான் புதுசா இது பண்ணலையே குட்டி நல்ல குட்டியா இருந்தேன்னா மினிமம் அஞ்சு கிலோ டு ஆறு கிலோ வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுது சரி சரி ஏன் ரெண்டு நேரம் கிளீன் பண்ணுது ஒரு நேரம் பண்ண போதாதா ஆஹ் அது மட்டும் அந்த இதை மட்டும் நம்ம பண்ணிடவே கூடாது கிளீனிங்றது ரொம்ப இம்பார்ட்டன் இதுக்கு நோய் தாக்கமே நீங்க உங்க செட்டு கிளீன் இல்லைனாலே குட்டிகளுக்கு நோய் தாக்கம் ஈஸியா வந்துடும் இதுல பரன் மாதிரி இது என்ன சார் புதுசா சீப் அண்ட் பெஸ்ட்ல பண்ற மாதிரி தான் ஒரு பேலட் வந்து எண்ணூறு ரூபா வரும் இதெல்லாம் அடிச்சு அடிச்சு வச்சிருக்கீங்க ஆமா ஒரு இது முந்நூறுவா தானே ஒரு பீஸ் முந்நூறுவா தான் வரும் பசங்களை வச்சு ஆளை வச்சு கொடுத்து அடிச்சாலும் முன்னூத்தி ஐம்பது நமக்கு ஒரு இது ஆயிரும் பத்து பாக்ஸ் போட்டாலும் அவ்வளவு தூர்த்து வந்துருது மூவாயிரத்தி ஐநூறு தான் ஆமா அவ்வளவுதான் பரவாயில்ல விட சூப்பரா இருக்க வேலை ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா இருக்க இது போட்டீங்கன்னா எத்தனை நாளைக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணுவீங்க இது வந்து இப்ப நம்ம கீழே வைக்கப்ப இதை வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு திருப்பு க்ளீன் பண்ணணும் இப்ப தரையில போட்டுருக்கோமா இதை பத்து நாளைக்கு ஒரு திருப்பு க்ளீன் பண்ணனும் இதே வந்து இந்த ஹாலோ பிளாக் கல் ஒண்ணு உண்டு பெரிய கட்டி அந்த கல்லுல நம்ம வச்சு வச்சோம்னா ஒரு கல் வச்சோம்னா ஒரு மாசத்துக்கு ஒரு திருப்பு கிளீன் பண்ணா போதும் ரெண்டு கல் வச்சு கொஞ்சம் ஒசரம் தூக்குனீங்கன்னா ரெண்டு மாசம் ஒரு திருப்பு கிளீன் பண்ணா போதும் பேலட்ட மட்டும் வந்து தூத்து விட்டுக்கணும் டெய்லி மேல மட்டும் மேல இருக்கும்ல அதை மட்டும் லைட்டா தூத்து கீழே தள்ளி விட்டுக்கணும் அல்ல வேண்டிய அவசியம் போட்டா நோய் ஒண்ணு ஒண்ணுமே வராது ஏன்னா நான் ரெண்டு வருஷமா இதான் பயன்படுத்திட்டு இருக்கேன் நீங்க பாத்தா தெரியும் அவ்வளவு பீஸ் இருக்கு இப்ப மழை காலம் ஆரம்பிச்சுட்டா அவளத்தையும் தூக்கி உள்ள போட்டுருவேன் அங்கேயும் பாருங்க அங்கேயும் அதான் மழை காலத்துக்கு ரொம்ப பிரோஜனமா இருக்கும் மழை காலத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்துவோம் மற்ற டைம் யூஸ் பண்ணவே மாட்டேன் அந்த பெல்லட்டை அது முன்னூத்தம்பது ரூபா ரொம்ப சீப்லானே பரன்லாம் சதுர அடிக்க ரொம்ப சொல்றாங்க பரன் அடிக்கணும் அதான் அடிச்சோம்னா நம்ம அதுல போடுற முதலே பாத்தீங்கன்னா ரொம்ப ஆயிரும் அதை எடுக்கிறதே முடியாம அஞ்சு வருஷத்துல ஆட்டு தொழிலே வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருவாங்க பல பேர் இது முதல்ல இதை கம்மி பண்ணிக்கிட்டு அதுக்கு வந்து நம்ம வந்து ஆடு அதிகமா வளர்த்துட்டு போயிடலாம் இல்ல இப்ப எடுத்தோன்னே இப்ப எந்த இதுல பார்த்தாலும் உடனே பரனை போடுங்க அதை போடுங்க இதை போடுங்க சுத்த வேஸ்ட் பரண போறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பத்து லட்சம் எப்படியும் ஐம்பதுக்கு ஐம்பது போனா ஒரு அஞ்சு லட்சம் கம்மியாவே செலவாயிரும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போட்டு மறுபடி குட்டிக்கு மேல ரூபாயை போட்டு போட்டு அவங்க அந்த அஞ்சு லட்சம் எடுக்கவே வருஷம் சரி சரி இதுல என்ன நம்ம வெக்க கீழே இறங்காது ஓப்பன்ல இருக்கா வெயில் டயத்துல வெக்க கீழே இறங்காது வெயில் டயத்துலயும் குட்டி ஆரோக்கியமா இருக்கும் இதுக்கு மேல ஏதாவது போடணுமா இதுக்கு மேல வந்து ஒரு ஒன் இயர் கழிச்சு வந்து நீங்க அந்த நாக தகடுமாங்க அதை இதுக்கு மேல போட்டீங்கன்னா நமக்கு பத்து டு பத்து வருஷம் செட்டு அது பாட்டில் இருக்கும் ஒன்றரை லட்சம் ரூபா செலவும் ஒன்றரை லட்சம் ரூபாயில பத்து வருஷம் குட்டி வளர்த்துக்கலாம் உள்ள இப்பவுமே போட வேண்டிய ஒரு வருஷம் கழிச்சு அது ஓலை வந்து எப்பவுமே போட்டோன்னே ஓலை தூக்கிட்டு நிற்கும் தூக்கி நிக்கமா ஒரு வெயில் ஒரு மலையை பார்த்தோன்னே ஓட ஓலை வந்து பணிஞ்சிடும் அதுக்கப்புறம் அவங்க தகரத்தை போடுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியா இருக்கும் நமக்கும் கேப் இல்லாம தகரத்தை போட்டுருவாங்க முக்கியமா நோய் மேலாண்மை அதில் நம்ம வந்து நோய் மேலாண்மையை தோத்துட்டோம்னு வைங்களேன் தோத்துருவோம் போட்ட முதலும் போயிடும் நோய் இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா நூறு குட்டி உங்கள்ட்ட இருந்ததுன்னா மூணு மாசத்துல கழிச்சு நீங்க நூறு நாள் தான் நூறு நாள் மேல நீங்க வளர்த்தீங்கன்னா தீவனம் அதிகமா ஆரம்பிச்சிடும் தீவனத்துல நம்ம காசு போயிடும் நூறு நாள்ல நம்ம வந்து நூறு குட்டி நம்ம வித்துட்டோம்னா குறைஞ்சது ரெண்டு லட்சம் கூண்ணது மூன்று லட்சம் வரைக்கும் நான் பாத்துருக்கேன் நீங்க எடுத்திருக்கீங்களா இந்த குட்டில நான் எடுத்திருக்கேன் ரெண்டு வருஷமா இதுதான் பண்ணிட்டு இருக்கேன் எக்ஸாம்பிள் நூறு குட்டி நீங்க வச்சிருந்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் உறுதியா எடுக்கலாம் அதுக்கு முன்னாடி எல்லாம் பொட்டு குட்டி மயிலம்பாடி எல்லாம் பண்ணிருக்கேன் ரெண்டு வருஷம் இந்த குட்டியில இந்த குட்டியில நமக்கு லாபம் அதிகமா இருந்த மாதிரி இருக்க போய் தான் முழுக்க இதுல இறங்கியாச்சு சில பண்ணைகளை மூடிட்டு போறாங்களா தோத்துட்டேன் ஆடு எனக்கு நஷ்டம் தோத்துட்டேன் என்ன காரணமா இருக்கலாம் காரணம் சரியான பார்க்க தெரியாம இருந்த பராமரிப்பு பராமரிப்பு சரியா இல்லாம இருந்திருக்கலாம் ரெண்டாவது ஆரம்பத்திலே பறனை போட்டுட்டு அதுல ஒரு பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணிடுவாங்க அதுக்கப்புறம் குட்டி ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சத்துக்கு வாங்கி எவ்வளவு லாபம் எடுத்துட முடியும் அத அந்த பத்து லட்சம் போட்ட பத்து லட்சத்தை எடுக்கவே பத்து வருஷம் ஆயிரும் அதுவரை என்னடா போட்ட காசு அது வந்து கை காசு இருக்கிறவங்க போட்டாங்கன்னா அவங்களுக்கு பெருசா தெரியாது லோனை வாங்கி பண்ணாங்கன்னு வைங்களேன் லோன் அடைக்க முடியாம கஷ்டப்பட்டு இதை விட்டுட்டு வேலைக்கு போயிருவாங்க அப்போ ஷெட்ல ரொம்ப முதலீடு பண்ணக்கூடாது பண்ண கூடாது உறுதியான முறையில பண்ணக்கூடாது ஷெட்ல முதலீடு பண்ற நம்ம எவ்வளவு எவ்வளவு கம்மி பண்றோமோ அளவுக்கு நல்லது பண்ணிட்டு குட்டில குட்டில அதிகம் பண்ணிக்கணும் குட்டிதான் உங்களுக்கு விற்று காசாக்கிடலாமலா விற்பனை பண்றீங்க நீங்க விற்பனை வந்து கல்யாண கறி ஆர்டர் கல்யாண ஆர்டர் எடுத்தோம்னா உங்களுக்கு ஹெவியா போயிடும் நல்ல கலர் குட்டியா பார்த்து பக்ரீத்க்கு செலக்ட் பண்ணி நீ பக்ரீத்க்கு அந்த கலர் குட்டி வந்து நல்ல விற்பனை மினிமம் முப்பதாயிரம் ஒரு குட்டி ஒரு குட்டி உண்மையிலையா கடையில் உள்ள ஒன்னினா அந்த குட்டி ஐம்பதாயிரத்துக்கு விற்கலாம் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கணும் அந்த டயத்துல வந்து கறி வந்து நல்லா அதிகமா இருக்கணும் எண்பது கிலோ கறி இருக்கும் போது உங்களுக்கு கரிய நாப்பத்தி கிலோக்கு மேல இருக்கும் எண்பது கிலோ உயிரிழா இருக்கும்போது கொம்பு வந்து நான் இது வந்து வந்து இதுல இன்னும் செலக்ட் பண்ணல இப்போ அந்த டிசம்பர் குள்ள இது எல்லாமே இது பண்ணிடலாம் அதுக்கப்புறம் ஜனவரியில எடுக்கிற பேஜ் தான் இது வளர்ப்பேன் வளர்ந்துச்சா இவ்வளவு இவ்வளவு நேரத்துல உருவ கூடாதுன்னு கூடலாம் அழகா உருவலாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல பைப் லைன் வச்சு உருவம்னா வந்துடும் ரத்தம் வரும் காயதுக்கு ஒரு ஒரு வாரம் டு பதினஞ்சு நாள் எடுக்கும் சின்ன கொம்பு உருவனம்னா ரெண்டு நாள்ல ரத்தம் வடிகணும் நின்றுரும் பெரிய கொம்பு உருவம் போது கொஞ்சம் குருத்து பெரிய குருத்தா இருக்குமா அதனால கொஞ்சம் ரத்தம் அதிகமா வடியும் தீவனத்துல இருக்கு தீவனத்துல நீங்க அதிகமா செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய லாபம் கம்மியாயிடும் தீவனத்துல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மிச்சம் பண்றீங்களோ அதுல உங்க லாபம் அதிகமாகும் இதுல இம்பார்ட்டன்ட் தீவனமும் இருக்கு நம்ம தீவனத்தை போய் ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு நம்ம லாபம் என்ன ஒன்ற லட்சம் தான் வந்ததுன்னு சொல்லக்கூடாது நம்ம தீவனத்தை ஆயிரம் ரூபாய்க்கு ஆக்கிட்டோம்னு வைங்களேன் அந்த ஐநூறு ரூபாய் நமக்கு மிச்சம் ஆயிரும்ல அம்பது கிலோக்குன்னு ஐநூறு ரூபா மிச்சம்னா எவ்வளவு மிச்சம் எனக்கு வந்து ரெண்டு மா ரெண்டு வருஷமா நான் அதுதான் பயன்படுத்திட்டு இருக்கேன் இதை தவிர வேற எதுவுமே இல்லை நீங்க பண்ணைக்கு வந்திருக்கீங்க நூத்தி அறுபத்தாறு குட்டி கிடக்கு சுத்தி முத்தி பாத்துக்கோங்க வேற ஏதாவது இற வச்சிருக்கானுட்டு அந்த பாருங்க எவ்ளோ எற காலி ஓ அது சரிதா பூரா எற காலி பண்ண மூடைதான் அந்த வந்த மூடை இப்ப அடுக்கி வச்சிருக்காங்க அந்த அந்த செட்ல இருக்கு சரிங்களா இது மட்டும் தான் அப்படியே மேட்ச்சுக்கெல்லாம் போகாத மேட்ச் எல்லாம் போகாது ஒன்ல இந்த இறை மட்டும் தான் காலை ஒரு திருப்பு சாய்ந்தரம் ஒரு திருப்பு ரெண்டு எல்லா சத்துக்களும் இருக்கா பதில எல்லாமே இருக்கு சத்துல இல்லாம குட்டி இப்படி உருண்டு வளருமா இதுல ரெண்டு பேச்சு கிடக்கு சரிங்களா ஒரு ஒரு மாசத்துக்கு உண்டான பேச்சு கிடக்கு அது அந்த அளவுக்கு வளர்ச்சி தெரியாது இந்த பெரு பெருசா போது பாத்தீங்களா அது எல்லாமே இது தின்னு வளர்ந்த குட்டிகள் தான் இதுல எல்லாமே கலந்து இருக்கப்ப இதை யூஸ் பண்ணாலே நம்ம போதும் எனக்கு இது பெஸ்டா பண்ணைக்கு பெஸ்டா இருக்கு லாபமும் அதிகமா இருக்கு மாசம் அஞ்சு கிலோ இதுல கிடைக்குமா சார் இல்லை உறுதியா கிடைக்கும் நூறு சதவீதம் அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது நான் வந்து ரெண்டு மாசத்துல வந்து நான் உட்காந்து நான் நான் வந்து ரெண்டு வருஷமா பயன்படுத்தி பாத்துட்டு தான் சொல்லுவேன் உறுதியை அஞ்சு கிலோ மினிமம் அஞ்சு டூ ஆறு கிலோ வரைக்கும் குட்டி இன்க்ரீஸ் ஆகுது எவ்வளவு நாளைக்கு சார் எக்ஸ்பெரி டேட் கொடுத்து ரெண்டு மாசம் எடுத்துல இருந்து ரெண்டு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள காலி எனக்கு பதினஞ்சு டன் வந்து நான் ஒரு மாசமே எனக்கு பதினஞ்சு டன் காலி ஆயிருந்தது பதினஞ்சு டன்ங்கும் போது ஒரு லோடு நானே தனியா எடுத்துருவேன் பண்ணையாளர்களுக்கு நல்ல ஒரு இந்த தீவனம் நல்ல ஒரு இது இந்த மூட்டைல எத்தனை கிலோ இருக்கு வெயிட் இருபத்தி கிலோ மூட ஓகே எவ்வளவு சார் அமௌண்ட் ரேட்டு வண்டி வாடகை எல்லாம் சேர்த்து ஐநூத்தம்பது ரூபா ஆயிருக்கும் மந்த்லி எனக்கு பதினஞ்சு நாள் காலி ஆகும் வந்துடும் கொடுத்து இல்ல வந்துடும் நான் மட்டும் இல்ல எனக்கே பத்து டன் ஆயிருது பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒன்று ஒரு டன் ரெண்டு டன் ஒரு நண்பர்களுக்கு நண்பர்களுக்கு அவங்களும் இதை பயன் பயன்படுத்திட்டு அவங்களுக்கும் லாபம் அதிகமா இருக்குங்க இது இது போட்டதுல இருந்து அப்ப ஆடு வளர்ப்புல தீவன மேலாண்மை ரொம்ப முக்கியம் ரொம்ப இம்பார்ட்டன் அதுதான் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய இது அதுதான் தீவன மேலாண்மை நோய் மேலாண்மை தான்

ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கேன் தொடர்ந்து அஞ்சு வருஷம் ஆடு துணி தான் பண்ணிட்டு இருக்கேன் வெளிநாட்டு போறவங்க வரமாட்டாங்களா சார் அங்கே இருந்துருவாங்களா வாழ்க்கை முழும அப்படியே இருந்து வீடு மட்டும் பெருசாகிட்டே இருக்கும் சில பேருக்கு அது புடிச்சிருக்கும் சில பேருக்கு எங்க லோக்கல்ல இருக்கணும்னு இருக்கிறவங்க வந்துருவாங்க நமக்கு அப்படிதான் எவ்வளவு நாள் தான் நம்ம வெளிநாட்டுல இருந்தா நல்ல சம்பளம் தான் அங்கேயும் வேண்டாம் தான் விட்டுட்டு வந்து இது பண்ணி டெக்னிக்கல் படிச்சிருக்கீங்க நல்ல சம்பளம் இன்ஜினியரா இருந்தாங்க சூப்பர் ஒரு நல்ல வருமானம் வந்திருக்கும் ஆமா நல்ல வருமானம் தான் அதை சேர்த்து வச்சுதானே இன்னைக்கு அதை வச்சுதான் இது பண்ணிருக்கோம் இதுல வந்து சம்பாதிக்கலாம் கரெக்டான முறையில நம்ம பண்ணோம்னா உறுதியான முறையில் சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்க முடியாம இல்ல நம்மளால வந்து அஞ்சு வருஷம் ஸ்டாண்ட் பண்ணி உட்கார முடியுமாங்க மறுபடியும் நேரத்துக்கு வெளிநாட்டுக்கு போயிருப்பேன் மேனேஜர் மாற மாற கூப்பிட்டுதான் இருக்காப்புல அப்படியே ஓடி போவேன் இடம் கண்டிப்பான முறையில வேணும் ஒண்ணு வாடகைக்கு போய் உட்கார்ந்தோம்னா அது வாடகை கொடுத்தே நமக்கு இதாயிரும் ஏக்கர் இடம் இருந்தது தாராளம் பண்ணலாம் இல்லையா மூணு லட்சம் போட்டு லீஸுக்கு எடுத்து அதுல பண்ற மாதிரி பண்ணணும் முதல்ல ஒரு இடத்த எடுத்து போடணும் அவங்க கண்டிப்பான முறையில இடம் இருந்தோம்னா அவங்களுக்கு பயப்படாம இன்வெஸ்ட் பண்ணலாம்ல செட்டு போறதுல இருந்து எது போற வந்து வாடகை இடத்துல பண்ண முடியாது சொந்த இடமா இருந்தா எதுனாலும் பண்ணலாம்ல சுத்தி காமஞ்சோர் எழுப்புறா இருந்தா எதுனாலும் பண்ணலாம்ல சொந்த இடமா இடம் எடுக்கிறது என்னைக்கு லாஸ் கிடையாது இப்ப இடம் எப்பனாலும் உங்களுக்கு வேல்யூ தானே இன்னைக்கு பத்து லட்சம் எடுத்தோம்னா பத்து வருஷம் கழிச்சு முப்பது லட்சம் ஆயிரும் சில இடங்கள்ல ஐம்பது லட்சம் ஆயிரம் ஐம்பது லட்சம் கோடி கூட ஆகலாம் கோடி கூட ஆகலாம் பொறுத்து இருக்கு அப்ப வீட்டுல சும்மா இருக்காங்களா பெண்கள் அவங்க இப்படி ஆடு வளர்ப்புல செய்யலாமா ஒரு தெரிஞ்சுக்கிட்டா செய்யலாம் தெரியாம இறங்க முடியாது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதை பத்தி தெரியுதுக்கு பண்ணிக்கு போய் ட்ரைனிங் எதுவும் எடுக்கணும் சார் எடுக்கலாமே தாராளம் இப்ப தான் நிறைய இடத்துல உங்களுக்கு ட்ரைனிங் வச்சு ஆடு வளர்ப்பு எல்லாம் சொல்லி தராங்க இப்ப ராமம்பட்டியில நீங்க எடுத்துக்கிட்டா காலேஜ் இருக்கு பாத்தீங்களா அங்கெல்லாம் மந்த்லி ஒரு டைம் வந்து வளர்ப்பு போடுறாங்க அந்த காடை வளர்ப்பு அதெல்லாம் போட்டு சொல்லி தான் செய்றாங்க சில குட்டிகளுக்கும் முடி வெட்டி இருக்கு சில குட்டிகளுக்கும் முடி வெட்டாம இருக்கு முடி வெட்டுன்னு குட்டி ஏன் முடி வெட்டணும் சார் முடி வெட்டுறதுதான் இதுல ரொம்ப இம்பார்ட்டன் பாத்துக்கிடுங்க முடி நம்ம போடுற இறையில பேன் இருக்கும் உண்ணி இருக்கும் நம்ம போடுற இறைய போற அதுதான் உட்காந்து திண்டுருக்கும் முடியே இறைய திம்பு திங்குன்னு சொல்லுவாங்க விவசாயிகள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க நம்ம முடிய வெட்டிட்டோம்னா போடுற தீவனை எல்லாமே குட்டிக்கு கரியாதான் நல்ல குட்டி முதுன்னு வளர்ந்துடும் இப்ப முடி ரொம்ப இருக்க கூடாது இருக்க கூடாது முடியே இருக்க கூடாது நீங்க பார்த்ததுலேயும் முடியில்லாத குட்டியோடைய வளர்ச்சிக்கும் முடி இருக்கிற குட்டி வளர்ச்சிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் முடி வெட்டுறது இந்த பனி முடிஞ்ச உடனே அந்த சீசன்ல வெட்டணும்னு சொல்லுவாங்க இப்போ இந்த டைம் மழை ஆரம்பிச்சுட்டு இப்போ முடி வெட்டணும்னா குளிர் ஆரம்பிக்கும் கொஞ்சம் குட்டிக்கு தாங்காது இந்த டைத்துல நீங்க முடி வெட்டணும்னு விரும்புனீங்கன்னா முடி வெட்டாம ஐ விரும்பிட்டின்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு அந்த இன்ஜெக்ஷன் நம்ம போட்டு விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா உண்ணி பேன் செத்து போய் முடி இருக்கிற முடி கழிஞ்சி புது முடி வந்துடும் ஐ இன்ஜெக்ஷன் வந்து இம்பார்ட்டன்டா தோல்ல உள்ளதுதான் நம்ம இன்ஜெக்ஷன் போடுறோம்னா அது தான் உடனே வேலை செய்யும் ஹைடெக் ஓரல் தான் நீங்க வயிற்றுல உள்ள புழு குடல் புழு எல்லா புழுவும் வேலை செய்யறது நம்ம முடிய நீங்க வெட்டிட்டீங்கன்னா இன்ஜெக்ஷன் தேவை கிடையாது வந்த உடனே என்ன செய்வீங்க ஒரு குட்டி அங்க இருந்து வருது வந்த உடனே வந்த உடனே நம்ம டயத்தை பொறுத்து மழை காலம் பக்கத்துல இருந்ததுன்னா வெளியே மேய்க்க போறதா இருந்தா இன்ஜெக்ஷன் வெளியே மேய்ச்சல் போடனா அது போட்டே இல்ல எஃப்எம்டின்னு எம்டி ஒண்ணு அது வந்து காணா கால் கானா அது போடுறது இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு போட்டு பண்ணையில உள்ள வளர்க்க போற குட்டியா இருந்தீங்கன்னா பிபிஆர் கண்டிப்பா நம்ம உள்ள போட்டணும் மழைக்கு முன்னாடி இருந்ததுன்னா அது போ அதுக்கப்புறம் ஹைடெக் ஒரு வாயில அஞ்சு எம்எல் இது பண்ணனும் இல்லைன்னா இன்ஜெக்ஷன்ல அடிச்சா ஒரு எம்எல் இன்ஜெக்ஷன் ஐவர்மெட் இன்ஜெக்ஷன் அடிச்சா போதும் ஹைடெக் ஒரு ஐவர்மெட்டின் தான் இன்ஜெக்ஷனும் ஐவர்மெட்டின் தான் ரெண்டுமே ஐவர்மெட்டின் ரெண்டு ஃபார்முலால கிடைக்குது ஆமா இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நீங்க பண்ணீங்கன்னா பெஸ்டா இருக்கும் பிபிஆர் போட்டா ரொம்ப சேஃப்டி அது மாதிரி இடிடிடி போட்டா எந்தவித நோய் தாக்கமும் இருக்காது இந்த ரெண்டு நோய் ரொம்ப வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஆமா ஆமா மழை காலம் காணாவனா வரும்ல காணவான அதுக்கு தான் எஃப்எம்டி சொன்னேன் வெளிய நீங்க பத்திரதா இருந்தா மட்டும்தான் எஃப்எம்டி போடணும் இல்லன்னா உங்களுக்கு அது தேவை கிடையாது மண்ணையில நீங்க உள்ள வளர்க்க போற குட்டிக்கு எஃப்எம்டி தேவை கிடையாது பிபிஆர் மட்டும் பிபிஆர் மட்டுமே போதும் இப்போ ஷெட்ல வளர்க்குற குட்டிக்கு வந்து சளித்துள்ள இருக்கும் நம்ம அதுக்கு என்ன சார் நிறைய பண்ணையில சளி சளிங்க எண்ட்ரோஃப்ளக்ஸ்ன்னு ரெண்டு டைப்பா ஒன்னு இருக்கு ஒன்னு மெரி குயின் ஒன்னு இருக்கு சரிங்களா அது ஒண்ணு நல்லா இருக்கும் மெரி குயின் ரொம்ப சூப்பரா இருக்கும் இன்னொன்னு வந்து என்ட்ரோ பிளக்ஸ்ன்னு அது பேரைய எண்ட்ரோஃப்ளக் இந்த ரெண்டுமே சளிக்கு நல்லா இருக்கும் இது வந்து சளி வந்துச்சுன்னா ஒரு மூணு எம்எல் எத்தனை நாள் குடிப்பீங்க மூணு நாள் கொடுத்தா போதும் அஞ்சாவது நாள் சளி இருக்காது மூணு நாள் தொடர்ந்து கொடுக்கணும் நீங்க காலைல காலில் கொடுத்துருணும் எம்எல் வச்சு காலில் காலையில் கொடுத்துருணும் ஒரு நாள் ரெண்டு நாள் கொடுத்தா கண்டிப்பா கண்டிப்பா ஒரு மூணு நாளைக்கு மேல கொடுக்கணுங்க ஆன்டிபயோட்டிக் பார்த்துக்கிடுங்க ஆன்டிபயோட்டிக் வந்து ரொம்ப ஒரு இதுல ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிட்டாலும் அதுவும் கேடுதான் மூணு நாள்ங்கிறது மினிமம் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு லிவர் டானிக்கும் கொடுக்கணுங்க சில பண்ணையில கொடுத்தா கொஞ்சம் நல்லது அப்படிங்கிறது எப்படி சார் உங்க அருவோம் ஒரு மூணு நாள் கழிச்சு சளி கம்மியான லிவர் டானிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன் நிறைய நான் இப்போ இவ்வளவு குட்டி எங்க போய் நான் புடிச்சு குடுக்கிறது ரொம்ப கஷ்டம் ரொம்ப ஆயிரம் என்ன பண்ணுவீங்க தண்ணியில நான் கலக்கி வச்சிருவேன் குட்டிக்கு ஒரு அஞ்சு எம்எல் கனெக்ட் பண்ணி தண்ணியில என்ன தரத்துல இருக்கு நம்ம ஏரியால பொட்டுக்குட்டி தான் டேஸ்டா இருக்கு மற்றதெல்லாம் எல்லாம் சரியில்ல டேஸ்ட்ல ஒரு இது இருக்குது உங்க அனுபவம் என்ன இதுல நான் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டேஸ்ட் அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும் பிரியாணி அதனாலதான் நம்மகிட்ட விரும்பி கறி ஆர்டர் நம்மகிட்ட கொடுக்காங்க பிரியாணி எத்தனை மாசம் குட்டி நல்லா இருக்கும் சார் பரவாயில்ல ஆறு மாசம் குட்டி ஆறு மாசம் மேல உள்ள குட்டி தான் இருக்கும் எலும்பு தோளமா இருக்கிற குட்டியை நம்ம இது பண்ணோம்னா செட் ஆகும் இந்த மாதிரி நல்ல முத முதல் இருக்கணும் குட்டி அதை நம்ம கொடுத்தாதான் பிரியாணிக்கு நல்லா இருக்கும் குட்டி உள்ளங்க கேட்ரிங்ல இருந்து வந்து வாங்கிட்டு போயிருவாங்களா கூட்ட கேட்ரிங் கிடையாது நம்ம ரிலேட்டிவ் தெரிஞ்ச ஆட்கள் மேரேஜ் நடக்கும் பாத்தீங்களா அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு எடுத்து நம்ம கறியா இருக்கு பத்து குட்டி பதினஞ்சு குட்டி அப்படி போவோம் பத்து குட்டி பதினஞ்சு குட்டி சில டைம் நாற்பது குட்டியும் போவோம் சரி சார் நீங்க ஏன் கிடா குட்டியா வளர்க்குறீங்க அதுல செம்மறி வளர்க்குறீங்க இந்த மாதிரி அடைச்சி போட்டு வளர்க்க முடியாது அடைச்சி போட்டு வளர்த்தோம்னா கொழுப்பு சுத்திரும் குட்டி போடாது மேட்சலுக்கு அனுப்பினோம்னா பெரிய லெவல்ல எது வராது அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு அதை விக்கிறது குட்டி எடுத்துதான் விக்கணும் இது அப்படி கிடையாது மூணு மாசம் வளர்த்து மூணு மாசம் வித்துட்டு அடுத்த பேஜ் எடுத்துட்டு மூணு மாசத்துக்கு ரொட்டீனா ஒரு பேஜ் அழிச்சுக்கிட்டே இருக்கலாம் நூறு நாள் தான் நூறு நாள் ஒரு பேஜ் அடிச்சுட்டு அடுத்து நூறு நாள் அடுத்த சார் நூறு நாள் நூறு நாள் சொல்றீங்க நூறு நாள் ஒரு இருபது கிலோ குட்டி எடுக்கணும் நூறு நாள்ல உங்களுக்கு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது கிலோக்குள்ள வந்துடும் மினிமம் முப்பத்தி மூணாவது வந்துடும் முப்பத்தி மூணுங்கும் போது அந்த பிரியாணிக்கு போடும் போது நல்லா இருக்கும் நூறு நாளைக்கு பிற வளர்க்கும் போது அதோட வளர்ச்சி எதுவும் குறையுமா வளர்ச்சி குறையாது நாற்பது கிலோ வரைக்கும் கரெக்டா கூடிரும் நாற்பது கிலோக்கு அப்புறம் ஒரு மாசம் நீங்க பாக்கும்போது மூன்றரை கிலோ மூணு கிலோ அப்படிதான் அஞ்சு கிலோ அரை கிலோ கூடாது நாற்பது கிலோக்கு அப்புறம் அப்படி கூடாது நாற்பது கிலோ வரைக்கும் அஞ்சு கிலோ கூடும் ஆறு மாசம் வளர்ச்சி மூணு மாசத்துல வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் எங்க இருந்து வளரும் அதுக்கப்புறம் ரெண்டு பல்லு போடுற வரைக்கும் கொஞ்சம் தான் வளரும் புதிய பணியாளர்கும் போது ஆரம்பத்துல அதிகமான செலவு பண்ண கூடாது ரெண்டாவது குட்டி வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு குட்டி எடுத்து அதுல உள்ள நெளிவு சொல்லிகளை பார்த்து என்னென்ன பண்ணணும் என்னென்ன இது பண்ணணும் என்ன பண்ணா என்ன மாதிரி நோய்கள் வரும் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பெருசா ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பான முறையில ஜெயிக்கலாம் உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம உடனே நூறு குட்டி எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா போட்ட முதல் தான் உங்க போவோம் உங்களுக்கு நூறு குட்டி இருக்கும் போது நமக்கு பார்க்கணும் இல்லாத நூறு குட்டியை வந்து மருந்து கொடுக்கணும் இது பண்ணணும் ஒரு பத்து டு பதினஞ்சு இருபது குட்டி எடுத்து அதுல உள்ள இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அதிகப்படுத்திக்கலாம்னா கண்டிப்பான முறையில் அதை ஜெயிக்கலாம் நல்ல லாபம் தரக்கூடிய தொழில் தான் வேலை நேரமும் ரொம்ப மிச்சம் நீங்க வேற எந்த வேலையும் பார்த்தா காலையில ஒரு ஒரு மணி நேரம் சாயந்திரம் ஒரு ஒரு மணி நேரம் அந்த குட்டி ஒதுக்குனா போதும் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் நீங்க ஒதுக்குனா போதும் வேற மதியம் ஒண்ணுமே நீங்க பண்ண வேண்டாம் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்க முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மேக்ஸிமம் சம்பளம் கிடைக்குது சரி அதை தாண்டி இதுல சம்பாதிக்கலாமா வாய்ப்பு காலமா சம்பாதிக்கலாம் நம்ம முதலுக்கு மட்டும் நம்ம கையில காசு இருந்ததுன்னா ஒரு மாசம் நூறு குட்டி வளர்த்தாங்கன்னா மூணு மாசத்துல ரெண்டு லட்சத்துல இருந்து மூணே கால் லட்சம் வரைக்கும் லாபம் எடுக்கலாம் அது உண்மைதான் அது உண்மைனா ஏ தீவனத்துல இருக்கு தீவனத்துல நீங்க அதிகமா செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய லாபம் கம்மியாயிரும் தீவனத்துல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மிச்சம் பண்றீங்களோ அதுல உங்க லாபம் அதிகமாகும்